ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறது சம்பந்தமான தீர்ப்பு இருக்குல்ல, மிக முக்கியமான தீர்ப்பு, அது இன்னைக்கு காலையில் வழங்கப்பட்டிருக்கு. நீதிபதி PT Asha அவர்கள் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஜனநாயகன் படம் சார்ந்து எதிர்பார்த்த எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்ப்பு தான் இது. என்னென்ன சொன்னாங்கன்னா, சென்சார் போர்டோட தலைவர் இருக்கார்ல, இவர் தன்னோட அதிகார வரம்பை மீறி ஜனநாயகன் விஷயத்துல செயல்பட்டு இருக்கிறதா நீதிபதி காட்டத்தை பதிவு பண்றாங்க. நீங்க உங்க அதிகார வரம்பை மீறிட்டீங்களே, ஸோ இந்த நேரத்தில் கோர்ட் அதிகாரம் என்னன்றதை நாங்கள் காட்டணும்ல, அதனால இந்த விஷயங்களை சொல்றேன்ட்டு மேலே மேலே சொல்ல ஆரம்பிச்சாங்க. சென்சார் போர்டு பரிந்துரைத்த இந்த திருத்தங்கள் இருக்குல்ல, இந்த படம் சார்ந்து, அந்த திருத்தங்களை படக்குழு கட்டாயமாக செஞ்சே தீரணும். புகார்தாரரோட குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது பிற்போக்குத்தனமா இருக்குங்க அப்படின்ற வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க நீதிபதி. இந்த குழுவில் உறுப்பினர் தந்த புகார் இருக்குல்ல, இதெல்லாம் ஏற்க முடியாது. வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து புகார் கொடுக்கறது வேற, நீங்களே படத்தை பார்ப்பீங்க, அப்புறம் நீங்களே புகார் வரைக்கும் கொண்டு போவீங்கன்னா இதை நாங்கள் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு கோர்ட்டில் நீதிபதி ரொம்ப காட்டமாக பேசியிருக்காங்க. ஜனநாயகன் படத்தை மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு முதல்ல உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சுல, அதை நானே ரத்து பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஜனநாயகன் படத்துக்கு எதிராக புகார் கொடுத்துருக்கீங்களே, இது ஆபத்தானதுன்னு சொல்லிட்டாங்க கோர்ட்லேயே. ஏன்னா இது போல பார்த்து நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க, இந்த படத்தில் அந்த குறை, அந்த படத்தில் இந்த குறைன்னு என்னென்னமோ தூக்கிட்டு வருவாங்க புகார்கள்னு. அதில் நாங்கள் ஊக்கப்படுத்திட்டு இருக்க முடியாதுங்க. ஸோ ஜனநாயகன் படத்துக்கு UA சர்டிஃபிகேட்டை உடனடியாக கொடுத்துருங்க அப்படின்னு கோர்ட்டில் ஜட்ஜ் அவர்களே உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க.